மலர் மலர்ந்தது எனக்காக, மனம் மயங்குது உனக்காக. சிலை பிறந்தது எதற்காக? கலை வளர்த்திட அதற்காக. அந்தாதி அம்மானை பொன்னூஞ்சல் தரவா, சொந்தங்கள் உண்டாக பக்கத்தில் வரவா. சொல்ல வெளி இருக்கு, நல்ல வழி இருக்கு, இந்த இளமையை இனிமையை தனிமையில் விடலாமா? சின்னவளே சின்னவளே செல்ல கிளி யாரம்மா, செங்கமலம் கண் திறந்து என்ன கொஞ்சம் பாரம்மா. மன்னவரே மன்னவரே மங்கை முகம் பாரையா, செங்கமலம் கண் திறந்த செல்ல கிளி நானையா. இந்த தலைமகன் வரும் நேரம் என் தலைவியும் நிறம் மாறும், ஒரு தலையணை உடல் நோகும், சுகரிகளை அது ஓதும். திண்டாடும் வண்டங்கி செந்தூரம் கொடுக்கும், செந்தாளம் பூ மீது சங்கீதம் படிக்கும். இங்கு இரவு வரும், இன்ப வரவு வரும், அந்த அனுபவம் வரும் வரை அவசரப்படலாமா? மன்னவரே மன்னவரே மங்கை முகம் பாரையா, செங்கமலம் கண் திறந்த செல்ல கிளி நானையா. தென் பொதிகை தென்றல் இங்கு வர வேண்டுமா, காத்திருந்து காதல் தோது தர வேண்டுமா? தந்தான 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 சின்னவளே சின்னவளே செல்ல கிளி யாரம்மா, செங்கமலம் கண் திறந்த செல்ல கிளி நானையா.